வணக்கம். இன்றைய குறிப்புகள் பகுதியில் இப்போ தினமும், அது குறிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் தினமும் கோலம் இடுறோம். அது மட்டும் இல்லாமல் வருஷம் ஃபுல்லாகவுமே நம்ம வாசலில் கோலம் இடுவோம். ஏன் காலையில் எழுந்ததையும் வாசலில் கோலம் போடுறோம், அதனோட ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம விடியகால நேரத்தில், அதிகாலை நேர நேரத்தில் வந்து நம்ம வீட்டோட முற்றத்தில் கூட்டி தெளித்து கோலமிடுறது நம்ம மரபாக பண்பட்டுட்டு வரோம். இதில் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, மனிதன் மற்ற உயிர்களிடத்திலும் கருணை காட்டி வாழ்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த காலையில் எழுந்ததையும் கோலம் போடுறது. நாம் உணவாக பயன்படுத்துகிற அரிசியவே பொடியாக்கி கோலம் போடுவோம். இது நம்ம மரபு. நம்ம பச்சரிசி அரைச்சி கோலம் போடுவோம். நாம் உணவருந்துறதுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எறும்பு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஜீவன்களுக்கும் உணவு அளிக்கணும் அப்படிங்கிறது நம்ம மனித தர்மம். அந்த அடிப்படையில் தான் இந்த மாக்கோலம் போடுற பழக்கம் வந்துட்டு ஏற்பட்டுச்சு. இந்த இந்த மாதிரி நம்ம காலையில் மாக்கோலம் போட்டு அந்த கோ அந்த கோலத்தில் இருக்கிற அந்த அரிசி எறும்பு சிறு உயிரினங்கள் உணவாக எடுத்துக்கும் போது நமக்கு தர்மம் செய்த பலன் பல மடங்கு கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் தினமும் கோலம் மாக்கோலம் இடுறோம். நன்றி, வணக்கம்.